எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு sidedish recipe தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, ரைஸ்க்கு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு பெரிய பச்சை மிளகா இதை ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நம்ம நல்லா ஒரு ஃபைனான ஒரு பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி வந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு பெரிய உருளைக்கிழங்கு, ஸோ மீடியம் சைஸில் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாமே நம்ம வேக வச்சு எடுத்தது. ஸோ ஜஸ்ட் இதை நம்ம வந்துட்டு மேஷ் மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பலாம் மேஷ் பண்ண வேணாம். அங்கங்கே உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியும் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி மேஷ் பண்ணி அதையும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிரியாணியில் ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, அது கூட கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா அதில் நல்லா பொடியாக நறுக்குன தக்காளி ஒரு மூணு பெரிய பழுத்த தக்காளியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி வந்துட்டு நம்ம நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த டிஷ் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ நல்லா வந்து ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். அதையும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி நமக்கு கொஞ்சம் நல்லா வந்துட்டு வேகணும். நான் வந்துட்டு ஒரு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு வாட்டர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். ஸோ அதுக்காக ஜஸ்ட் ஒரு கால் கப் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்க அப்படின்னா மூடி வச்சு நம்ம வந்து வேக வைக்கலாம். ஸோ டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து குக் ஆகியிருக்கும். ஸோ ஒன்று வந்து தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிருக்கும். ஸோ நல்லா அந்த அளவுக்கு மேஷ் ஆனதுக்கப்புறமா இதில் இப்போது நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி வேக வைக்கும் போது ஆட் பண்ணதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம இதில் ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம அகைன் வந்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா மசாலா இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் நம்மளுக்கு வந்து போகணும். ஸோ அதனால நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இதையும் நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க விட போகிறோம்.
ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு மூடி போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் வேக வச்ச ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை. ஸோ இதில் நான் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் சால்ட் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மசிச்ச உருளைக்கிழங்கு, ஸோ அதையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேக வைக்கும் போது சால்ட் வந்து ஆட் பண்ணல அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நான் வேக வைக்கும் போதே நான் சால்ட் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் அகைன் நம்ம வந்து வாட்டர் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு இது வந்து ஒரு கிரேவி பேஸ்க்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதையும் அகைன் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்து இருக்கணும். அப்போ தான் அது குக்காகி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இப்போ இதில் ஃபைனலாக நம்ம வந்துட்டு மல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட கசூரி மேத்தி இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு செமி கிரேவி மாதிரி வந்துட்டு கிடைக்கும். ஸோ இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. நீங்கள் சால்ட் பத்தலை அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட சால்ட்டு எனக்கு கரெக்டாக இருந்தனால நான் ஆட் பண்ணல. ஒரு சூப்பரான ஒரு சன்னா ஆலு கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.